வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, பிரேம்ஜியை நம்புன ஏமாத்திட்டாரு, இப்படி பண்ணுவாருன்னு நினைக்கவே இல்லை அப்படின்ட்டு ஒரு பாடகி ஓப்பனாக பேசியிருக்காங்க. அதை பற்றின விரிவான செய்தியை நம்ம இப்போ பார்க்கலாம். premji அமரன் சில வாரங்களுக்கு முன்பு indhu என்பவரை திருமணம் செஞ்சு கொண்டார். வெங்கட் பிரபு முன்னிலையில் இந்த திருமணம் நடந்துச்சு. indhu சேலத்தை பூர்வீகமாக கொண்டவங்க. இருவருக்கும் சமூக வலைத்தளங்களில் ஏற்பட்ட பழக்கம் பின் நாட்களில் காதலாக மாறிடுச்சு. அதே போல இரண்டு பேருக்கும் கிட்டத்தட்ட இருபது வயது வரை வித்தியாசம் இருப்பதாகவும் சொல்லப்படுது. இந்த சூழல்ல premji அமரன் குறித்து பாடகி vinaitha ஒரு விஷயம் பேசியிருக்காங்க. நடிகர், இசையமைப்பாளர், பாடகர் என்ற பன்முகங்களை கொண்டவர் தான் premji. இவரது அண்ணன் வெங்கட் பிரபு ஃபேமஸான இயக்குனர். அண்ணன் இயக்கும் படங்கள்ல தவறாம நடித்து வரும் premji சில படங்களுக்கு இசையமைக்கவும் செஞ்சிருக்காரு. இதுக்கிடையே லண்டன்ல படித்த அவர் யுவன் சங்கர் ராஜாவிடமும் பல படங்கள்ல வேலை பார்த்திருக்காரு. கலகலப்பான குணம் கொண்ட premji அமரன் திருமணம் ஆகாமல முரட்டு சிங்கிளாவே வாழ்ந்து வந்திருந்தாரு. அவரிடம் திருமணம் குறித்து கேட்டாலே ஏதோ பதில் சொல்லி நைஸாக நழுவிடுவார். சூழல் இப்படி இருக்க சில வாரங்களுக்கு முன்பு indhu என்ற பெண்ணை திருத்தணி முருகன் கோயிலில் வச்சு திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. அவரது உறவினர்கள், நெருங்கிய நண்பர்கள் மட்டுமே அந்த திருமணத்துல கலந்து கொண்டாங்க. வெங்கட் பிரபு முன் நின்று திருமணத்தை நடத்தி வச்சாரு. திரைத்துறையிலிருந்து வைபவ் உள்ளிட்ட சிலர் மட்டுமே கலந்து கொண்டாங்க. indhu சேலத்தை பூர்வீகமாக கொண்டவங்க. அவங்க தனியார் வங்கி ஒன்றில் உயர் பதவியில் இருப்பதாகவும் கூறப்படுது. இருவருக்கும் முதல்ல முகநூலில் ஆரம்பித்த பழக்கம் பிறகு வாட்ஸ்அப் வரைக்கும் நீண்டிருக்கு. அந்த வாட்ஸ்அப் உரையாடலில் தான் இருவருக்குமான காதல் மலர்ந்ததாகவும், முதல்ல indhu தான் பிரேம்ஜியிடம் தனது காதலை வெளிப்படுத்தியதாகவும் பேச்சு ஒன்று ஓடிட்டு இருக்கு. இருவருக்கும் இருபது வயது வரை வித்தியாசம் இருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்துவும் பிரேம்ஜிக்கு தகுந்த ஆளாக தான் இருக்காங்க. திருமணமான கையோடு premji அமரன் சமையல் அறையில் சமையல் செய்யும் வீடியோவை பகிர்ந்த அவங்க தொடர்ந்து தங்களது திருமணம், ரிலேஷன்ஷிப் குறித்து கலகல வீடியோக்களையும் தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் வெளியிட்டு வராங்க. அவை அனைத்துமே சமூக வலைத்தளங்களில் வேகமாக ட்ரெண்டாகி வந்துட்டு இருக்கு. கடைசியாக கூட premji வாலிபராக இருக்கும்போது தான் குட்டி பாப்பாவாக இருந்த வீடியோ ஒன்றை கூட வெளியிட்டிருந்தாங்க. இந்த நிலையில பாடகி vinaitha premji அமரனின் திருமணம் குறித்து பேசியிருக்காங்க. பிரேம்ஜியும் நானும் சிங்கிளா தான் இருந்தோம், ஆனா அவர் என்னை ஏமாத்திட்டாரு. பிரேம்ஜியும் ஜெய்யும் தான் நான் நம்பியிருந்தேன். எங்க கேங்ல ஒரு பெண்ணாக நான் மட்டும்தான் சிங்கிள். வீட்டுக்கு போய் கோலம் எல்லாமே போட போறேன் என்று premji என்னை கலாய்த்து கொண்டிருப்பாரு. ஆனா அப்படி சொன்னவரே இப்போ திருமணம் பண்ணிக்கிட்டாரு. ஜெய் திருமணம் செஞ்சு கொள்வாரு, premji எல்லாம் வாய்ப்பே இல்லை என்று தான் நினைச்சேன். பிரேம்ஜியின் காதலுக்கு நான் தான் ஐடியாவே கொடுத்தேன். indhu ப்ரப்போஸ் பண்ணும்போது பிரேம்ஜியிடம் இப்படி பண்ணு அப்படி பண்ணு என்று சொல்லியிருக்கேன். என்னிடம் ஐடியாவையும் ஆசீர்வாதத்தையும் வாங்கினாரு. சரி சும்மா தான் இருக்கும் என்று நினைச்சேன், இப்படி கல்யாணம் பண்ணிட்டு வருவார்னு நினைக்கவே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான் காய்ஸ் இந்த வீடியோ. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சினிமா பற்றின நியூஸை உடனே உடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா ட்ரெண்டி சினிமாவை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பாய்.